வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கோதுமையும் அரிசியும் கலந்த குழிப்பணியாரம் பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். இதில் பாருங்கள், பாதி வந்து அரிசி, பாதி கோதுமை. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து முக்கால் உலக்கு எடுத்திருக்கு. ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய். இப்போ வந்து நம்ம இந்த கோதுமையை அரைச்சிட்டு வந்துடலாம். மேக்ஸிமம் நைஸாக அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த வெல்லத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். பழம் பாருங்கள், ஒரு சின்னதாக தான் ஒரு பீஸ் போடுறேன். இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. இந்த ஏலக்காவும் போட்டு இதெல்லாம் ஒரு திருப்பி திருப்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா மேக்ஸிமம் நைஸாக அரைச்சாச்சு. நம்ம இப்போ இந்த பணியாரக்கல்ல ஊற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா குழியிலையும் ஊற்றிக்கோங்க. கல் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து காய விடுங்க. ரொம்ப ஹைல எல்லாம் வச்சு காய விட்டுறாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் இது வேக வச்சு எடுக்கணும். வந்து நம்ம ஊற வச்சு அரைக்கிறங்காட்டி அரிசியும் கோதுமையும் ஊறி இப்படி அரைச்சி பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் இருக்கிறப்ப அந்த ஊறுற டைம் மட்டும்தான், மற்றபடி நம்ம மாவு கலந்து பண்ணுறதை விட ரொம்ப ஈஸி இது. மிக்சியில் நம்ம ஒரு அடி அடித்து விட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சுக்குது. நம்ம அது கூட மாவு கூட கரைச்சி விட்டுருக்கணும். இந்த ஊற வச்சு அரைக்கிறது பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் மேலேயும் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சைடில் எல்லாம் லைட்டாக வந்து அந்த ப்ரௌனிஷ் ஆகும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு திருப்பி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துடலாம். பாருங்க, செம்ம சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. பழம் இல்லாட்டினாலுமே வந்து கோதுமை இந்த அளவு ஊறுறங்காட்டி கண்டிப்பாக அது சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.